ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி அன்றைக்கி எடுத்த vlog edit பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு இவ்வளோ டிலே ஆயிடுச்சுங்க. ஸோ இதுக்கு மேலேயே போடாமல் விட்டால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி வந்து தீபாவளி அன்றைக்கி ஒரு 6 மணிக்கு மார்னிங் நான் அம்மா எந்திரிச்சிட்டோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் எனக்கு சரியான கோல்டு ஃபீவர் இருந்துச்சு. ஸோ தீபாவளி அன்றைக்கி ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. ஸோ அதனால் 6 மணிக்கு எந்திரிச்சு கீழ் வீட்டில் அக்கா வந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் 2 வீட்டு வாசலுமே தொளிச்சு விட்டு கோலம்லாம் நானும் அம்மாவும் போட்டு விட்டோம். கலர் கோலப்பொடிலாம் இல்லை, ஸோ ஒயிட்லேயே வந்து போட்டாச்சுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அம்மா வந்து ஒர்க் இருந்துச்சு, அவங்களும் துணியெல்லாம் வாஷ் பண்ண போயிட்டாங்க. நானும் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு நானும் ரெடி ஆகிட்டேங்க. தீபாவளிக்கு ட்ரெஸ் பார்த்திங்கன்னா தீபாவளிக்குன்னு எடுக்கிறதில்ல. இப்போது தள்ளுபடி போட்டிருந்தாங்கல்ல, ஆடி மாதம் வரும்ல, அப்போ வந்துட்டு போயிருந்தோம்னா ஒரு பல்காக ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை வந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்காக நாங்கள் வந்து போட்டுக்கிறது. இது வந்து டிஷ்யூ சில்க்குங்க, மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அம்மாவும் ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ பூ வந்து செம்பருத்தி பூ நிறைய பூத்துருந்துச்சு இன்னைக்கு செடியில். ஸோ அதை வச்சு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு அம்மா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்க தான் கிளம்பிட்டோங்க. அக்காவங்க ஃபேமிலி இன்றைக்கி வருவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு தீபாவளி அன்றைக்கி நாங்கள், அதாவது தீபாவளி மார்னிங்கே வந்து அமாவாசை வந்துச்சு அப்படின்னா எடுக்கிறதில்ல. இது வந்து நாளைக்கு தானே அமாவாசை வருது, அதான் நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஓகே வந்துட்டு இன்றைக்கி எடுத்துடலாம் அப்படின்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான்வெஜ் எடுக்கிற கடை கூட்டமாக தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் போனோம். பட் நம்ம அந்த தாத்தா நம்ம ரெகுலராக அங்கே வாங்குறதுனால கொஞ்சம் குயிக்காக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ உண்மையாலுமே இந்த தீபாவளி அன்றைக்கி பட்டாசு சவுண்டு, நம்ம மார்னிங் நம்ம புது ட்ரெஸ் போடுறதெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு வைப்பு நல்லாயிருக்கும். அது சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இதுக்காகவே நேரத்தை செஞ்சு குளிச்சு இந்த ட்ரெஸ்ஸை எப்போ தான் போடுவோம், ட்ரெஸ்ஸை எடுத்ததுலேருந்தே எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருப்போம், இந்த ட்ரெஸ்ஸை எப்போ போடுறது எப்போ போடுறது அப்படின்ட்டுலாம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. பெருசாக பெருசாக ஒரு பெருசாக ஆசை எதுவும் வர்றதில்ல. ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ் இருந்தால் போதும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நாங்கள் போய் நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான பசி எடுத்துருச்சு. ஃபஸ்ட்டு தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அம்மா வந்துட்டு சுட்டுட்டு இருந்தாங்க.
இட்லி பொடி வீட்டிலேயே அரைச்சது இருந்துச்சுங்க, அதை வச்சு வந்து சாப்பிட்டாச்சு. இட்லி பொடி மட்டும் நம்ம வீட்டில் தீர தீர அம்மா வந்து அரைச்சி வச்சுக்குவாங்க. இன்னொரு டைம் அரைக்கும் போது ரெசிபி வந்து உங்கள்கிட்ட வேணால் ஷேர் பண்ணுறேங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா குழப்பி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வெளில வந்து பார்த்தா அக்காவங்களும் வந்துட்டாங்க. அது இப்போல்லாம் மகிழ்குட்டி முன்னாடியே உட்கார வச்சுட்டா உட்காந்துக்கிறானுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் பிடிக்க தெரியாது, பெருசாக பெருசாக அப்படியே ஒரு க்ரோத்தாக வருது. அதுக்கப்புறம் வந்து தான் அவங்க அம்ச்சி வந்து தூக்க சொல்லிட்டான். அப்புறம் உள்ளே ஓடியாச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அம்மா மட்டன் குழம்பு கிரேவி இதெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து சிக்கன் சிந்தாமணி வந்து மச்சான் சூப்பராக பண்ணுவார். ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டாக வந்து அவர் அதை பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த குடல் கிரேவிக்கெல்லாம் அம்மா தேங்காய் துருவி வச்சுருந்தாங்க, அதெல்லாம் போட்டு ஃபைனல் டச் மட்டும் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஸோ அன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப நாளுக்கு அப்புறங்க இந்த வீடு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நான்வெஜ் எடுத்து ஒட்டுக்கா சாப்பிட்றது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் வந்துச்சா எடுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, ரத்த பொரியல், குடல் பொரியல், அதுக்கப்புறம் சிக்கன் சிந்தாமணிங்க. இது போக அக்கா பிரியாணி வேறு பண்ணலாமான்னு கேட்டிருந்தா. ஆனால் வந்துட்டு இதே நாங்கள் சாப்பிடுவோமான்னு தெரில, இதே கண்டிப்பாக மிச்சமாயிரும் நைட்டுக்கு. ஸோ அதனால் வேண்டாம், இன்னொரு டைம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லோரும் உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு டே வந்து சூப்பராக போச்சுங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் ஆனதும் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லோரும் தூங்கணும்னு தான் தோணும். ஸோ போயிட்டு ஒரு 1-1.5 மணி நேரம் வந்து எல்லோரும் அமைதியாக தூங்கியாச்சு. உண்மையாலுமே ஒரு ஃபெஸ்டிவல் அப்போது எப்படி சொல்கிறது, எல்லோரும் சேர்ந்து சொந்தங்களோடு சேர்ந்து இருந்து பண்ணுறதுலாம் வேறு லெவலில் இருக்கும். சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகும்போது தீபாவளி டைமில் அதிக டிராஃபிக்காக இருக்கும். எல்லோரும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகிறது வர்றது அப்படிலாம் இருப்பாங்க. நம்ம வந்து சொந்த ஊர் பிறந்ததெல்லாம் அங்கே அப்படியே தான் நம்ம இருப்போம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏன் ஃபெஸ்டிவல் அப்போ எல்லோரும் போயிடுவாங்களா அப்படின்லாம் நான் திங்க் பண்ணுவேன். பட் பெருசாக பெருசாக நம்ம வீட்டுக்கு அக்கா மேரேஜ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவன் வர்றது இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்துட்டு ரொம்பவே புரியுது. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆனதும் மதியானம் சாப்பிட்டது ஜீரணப்படுத்தணும்ல, அதனால் அம்மா வந்து இஞ்சி டீ வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எல்லோரும் பேசிட்டு இஞ்சி டீ குடிச்சாச்சு. சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு கூழ் வந்து காய்ச்சிட்ருக்காங்க. கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்கல்ல சத்து மாவு, அதுதான் வந்துட்டு அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து அதான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு 4 months 5 மந்த்ஸ்லேருந்தே நினைக்கிறேங்க. ஸோ அதை வந்து அவனுக்கு கொடுத்து முடிச்சுட்டு நாங்கள்லாம் வந்து அக்காங்க வீட்டுக்கு தான் வந்துட்டோம். ஏன்னா பட்டாசு வந்து அங்கே தான் வச்சுருந்தாங்களா. ஸோ அங்கே போய்ட்டு அத்தை மாமாவும் இருப்பாங்க, அவங்க முன்னாடி கொஞ்சம் வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வெடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதான் பண்ண போயிருந்தோம். இந்த டைம் தான் வந்துட்டு முதல் முறையாக வந்து அக்காவும் வந்துட்டு சிவகாசியில் போய் பட்டாசு வாங்கினாங்க. ஆக்சுவலி மகிழ் குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் திருச்செந்தூர்லாம் மொட்டை போட்டதுங்களா. ஸோ பக்கத்தில் தானே சிவகாசி, அப்படியே போயிட்டு கொஞ்சம் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. அது வெடியெல்லாம் இல்லாமல் மகிழ் வந்து பார்க்குற மாதிரி நைட்டுக்கு வெடிக்கிறதா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டு தான் இருந்தான். ஆனால் வந்துட்டு பக்கத்து வீட்டில் வெடிக்கிறத வந்து நல்லா பார்க்குறான், நம்ம வெடிக்கிறத கூட பார்க்க மாட்டேங்கிறான்.
பட்டாசு வெடிக்க வெடிக்கவே அத்தை வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லோரும் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். மகிழ்குட்டி அவங்க அப்பாரோட வெளில வந்து அமைதியாக உட்காந்துட்டான். அந்த இது வருது பார்த்திங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் மேலே, அது மட்டும் வேணால் நல்லா பார்த்துட்டு இருந்தான். ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் பயந்துட்டான். இப்போல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு அழுகிறதுலாம் இல்லை, அப்படியே அமைதியாக பார்த்துக்கிறான். இந்த வருஷம் தீபாவளி ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிருச்சுங்க. பட்டாசுல வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பிக் பாஸ் பார்த்துட்டே வந்து நைட்டு டின்னர் வந்து சாப்பிட்டாச்சுங்க. மத்தியானம் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. தோசை சுட்டு அதை வந்து சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ ஆகுதுங்க. அக்கா வந்து நேச்சுரல்ஸ் போயிட்டு ஹேர் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அதனால் அதுக்கு தான் வந்திருந்தோம். இதுக்கு முன்னாடிலாம் வீட்டிலே வந்து அவளுக்கு அவளே லேயர் கட்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. அதோட க்ரோத் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது கீழே அந்த கொனை வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் தனியாக வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கும்போது எலி விளாட்ட ஆயிடுச்சு. ஸோ டோட்டலாக வந்து ஷார்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாக அவளுக்கு வந்து கேர் பண்ணுற மாதிரி வேணுமாமா. ஸோ அதனால் ரொம்பவே ஷார்ட் பண்ணிட்டு வந்துட்டா. அதுவும் லேயர் கட்டு தான். ஸோ அவங்களும் நீட்டாக பண்ணி விட்டாங்க. ஸோ வந்ததும் பார்த்திங்கன்னா காளான் வாங்கிட்டு வந்திருந்தோம் ரெண்டு பேருமே. ஸோ பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு தான் பண்ணிகிட்ருக்கோம். அவளுக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து எவ்வளோ கட் பண்ணாலும் சீக்கிரம் சீக்கிரம் வளர்ந்துருந்துங்க. ஸோ தைரியத்தில் வந்து அவள் டக்கு டக்குன்னு போய் கட் பண்ணுவா வருவாள். ஆனால் வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து வேலையில் வந்துட்டு டக்குன்னு இறங்குறதே இல்லை. நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு வளர்றதெல்லாம் ரொம்பவே டிலே ஆகுது இப்போல்லாம். ஃபஸ்ட்டெல்லாம் கூடயும் கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்ச நாளே வந்து நல்லா வளர்ந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போல்லாம் வந்துட்டு முடி வளரவே மாட்டேங்குது. முடி வேணால் கொட்டுது ரொம்ப, பட் ஆனால் வளர்றதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகுது. ஸோ அதனால் வந்து அந்த முடிவெல்லாம் டக்குன்னு நம்ம எடுக்கிறதே இல்லை. ஸோ அவளுக்கு மட்டும் வந்து ஒர்க்கை பார்த்துட்டு வந்தாச்சு. வந்தது பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. அவளுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணிட்டு நான் வந்து தயிர் பச்சடி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மத்தியானம் நல்லா சுட சுட பிரியாணியோட சாப்பிட்டுட்டு சின்னதாக ஒரு தூக்கம் போட்டுட்டு அப்படியே வந்து அந்த டேவும் வந்து ஃபினிஷ் ஆச்சுங்க. இனி இந்த வீடியோ வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.